ஐயோ, இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க. Very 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 healthy meal. Okay, சூப்பராக வருது. இதான் ஒரு ஆளுடைய போர்ஷன். அப்பா, London தமிழச்சியின் அன்பு வணக்கம். ஹலோ, எல்லாரும் எப்படிங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நான் நல்லா சூப்பராக இருக்கேன் மக்களே. இன்னைக்கு பாருங்க, சூப்பரான நாள், அடிப்படியான நாள். இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்களா? பாருங்க மக்களே, லண்டனே வந்து ஜெகஜோதியாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் கேட்டிங்களா? கோயிலுக்கு போயிட்டு வந்த வழியோட இன்னைக்கு பிரிட்டிஷ் லஞ்சு கேட்டிங்களா? எல்லாரும் வைக்கலாம். எங்கள் வீட்டு முன் கார்டனில் உள்ள ரோஸை பாருங்கள், சூப்பராக இது பண்ணி இருக்குது. 3 ரோஜா செடி வச்சோம், ஒன்று தான் பிடிச்சி வந்திருக்குது. அது இங்கே எத்தனை வருஷம் ஆயிருக்குது என்ன, ஒரு 2-3 வருஷம் இருக்குமா வச்சது?
ஆ ஆ 3 வருஷம் ஆச்சு.
ஆமாம், 3 வருஷம் ஆன பிறகு பிடிச்சி வந்திருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இந்த நாங்கள் வந்து இப்போ போகிறோமா? இப்போ எங்கே போகிறோம்? இவர் சொல்லவே மாட்டார்.
ஆ ஆ
இவர் எல்லாத்துலேயும் வந்து நல்ல நல்ல பிள்ளை மாதிரி நான் ஆக்ட் பண்ணிக்கிடுவார் கேட்டிங்களா?
லிட்டிலுக்கு போகிறோம்.
லிடில் இல்லைனே, நம்ம இப்போ இருக்கக்கூடிய விலைவாசிக்கு ஆல்டியில் தான் வாங்க முடியுங்க.
ஆல்டி. ஆ,
எதுக்கு ஆல்டிக்கு போகிறீங்க? எல்லாம் சொல்லுங்க, நான் சொல்லிக்கிட்டு போகிறேன். எனக்கு வாயிலிருந்து அது வந்து இது வந்து ஆளுவே என்னையே ஏசிட்டு இருக்காங்க.
எதுக்கு போகிறோம்னு போலீஸ் சஸ்பென்ஸை சொல்லுவோம். இதுக்கு பிரிட்டிஷ் சாப்பாடு சாப்பிட்லாம்ட்டு இருக்கோம்.
வாய் அங்கே
அதனால் Shepherd's Pie. ஆ ஆ ஆ
Shepherd's Pie. Okay, வாங்க போகலாம். எங்கள் ஊரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதே வீடு, அதே காரு, அதே London Thamizhachi அக்கா அப்படின்னு வாழ்க்கை போயிட்டு இருக்குது.
நானும் கலரும் போன தடவை கலரும் சேஞ்சான கொஞ்சம் பெயிண்ட் அதிகம் அடித்து விட்டேன் ஃபேஸுக்கு, புது ஆள் ஆக்கலாம்னு. ஆ
வாங்க போகலாம்.
கடைசியாக புது ஆள் ஆனு ஏன் என்ன?
ஆளை ஆக்க விட மாட்டாவ போல இருக்கேன். நானும் போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வீடியோ, இந்த மீன் வீடியோவில் என்ன போனதா அதுக்கு முதல்ல தான் தெரியல.
ஆ
ஓகே, இந்த வீடியோ எப்போ வரும்னு தெரியல. ஸோ எனிவே அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேக்கப் கூடிருச்சுன்னு கொஞ்சம் பேருக்கு பராதி கேட்டிங்களா? மேக்கப் கூடலை, மேக்கப் கரெக்டாக தான் போட்டிருந்தேன். அந்த மேக்கப், அந்த சன்லைட், அந்த அளவுக்கு சூரிய ஒளி அது வந்து முகத்தில் பட்டோன்னா அது நம்ம உள் ஹாப்பினஸும் ஒன்று உண்டுல்ல. மீனை பார்த்தோன்னா எல்லாம் சேர்ந்து அது கேமரால பதிவாயிட்டு கேட்டிங்களா?
ஆ
கேமராமேன் என்ன செய்யணும் அப்போ உடனே, இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் மேக்கப் கூடின மாதிரி இருக்குது, ஆஃப் பண்ணிட்டு நீ கொஞ்சம் மேக்கப்பை கொஞ்சம் ஏதாவது இது பண்ணிட்டு வாங்க. ஆக்சுவலி எனக்கு மேக்கப் கூடல, அந்த அப்படி தானே நான் இப்போ போட்டிருக்க மாதிரி தான்.
ஆ மேக்கப் கோடல.
இப்போ மாதிரி ஒழுங்காக போட்டிருக்கேனா?
ஆ இப்போ கரெக்டாக இருக்கு, அப்படி தான் இருக்குது.
கரெக்ட், இதே அளவு தான் மேக்கப் நான் போட்டிருந்தேன் டு பி ஆனஸ்ட். இவர் வந்து ஏன்னா இவர் கண்ணு தரல அப்போ கேமரா எடுத்துகிட்டு இருக்கும்போது, ஏன்னா ஃபுல் வெயிலாக இருந்தனால அந்த ஒழுங்கா அந்த இது தெரியல. கடைசியில் எல்லாம் எடுத்து முடிச்சு பார்த்த பிறகு எனக்கு நான் சொன்னேன் இது கொஞ்சம் கூடுதலாக தான்ப்பா இருக்குன்னு. அப்புறம் இனி எங்கேப்பா இனி ஒரு பெட்டி பாக்ஸ் பீனியாக வாங்க முடியும், வாங்கியாச்சு வெட்டியாச்சு போட்டாச்சுன்னு சொல்லிட்டு போட்டேன். அதில் 5-6 பேருக்கு வந்து கொஞ்சம் இதுதான் என்னக்கா போட்டு படபடான்னு அடிச்சுக்கிட்டாவ. எக்கா உங்க மேக்கப்பு கூடி போச்சு, எக்கா உங்க மேக்கப்பு கூடி போச்சு, என்னவோ இந்தியாவில் ஆட்சியே மாறுற மாதிரி
<laughs>
ஆனால் அடிச்சுக்கிட்டாங்க. அது எல்லாரும் வாஸ்தவம் தான் சொல்றது.
அண்ணாச்சிக்கு ஒரே குஷியாக இருந்துச்சு. சரி அக்கா நல்லா பல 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 வெள்ளை வெள்ளையர்னு இருக்கேன். வெள்ளைக்காரங்களாம் இப்படி தான் போடுறாங்க இங்கே.
நான் ஒரு விதத்துல என்ன நினைச்சேன், ஓகே இது ஏன்னா இது பிரிட்டிஷ் மேக்கப், நார்ஸ் எல்லா இடத்துலையும் கிடைக்க விடதா இருந்தாலும் இங்கிலாந்துல வாங்கினது அது போட்டால் இங்கிலீஷ்காரி மாதிரி தான் கொஞ்சம் தெரியும்.
ஆ ஆ
கேட்டுக்கிட்டீங்களா?
இதயங்கள் இணைந்திட, இல்வாழ்க்கை அமைந்திட, bestmarriagematch.com.
சும்மா இது பண்ணாதீங்க. அதில் எனக்கு சிரிப்புனா என்னன்னு கேட்டீங்க தெரியுமா? அது சொல்லிடுவா எப்பவுமே.
ஆ அப்புறம் சிரிப்பா இப்போ சொல்லிடுறியா?
இப்போ சொல்ல அப்புறம் சொல்லுங்க கேட்டிங்களா? எனக்கு ஒரு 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 இன்சிடென்ட்டு மட்டும், ஒரு கமெண்ட்டுக்கு மட்டும் நான் ஒரு இது சொல்ல வேண்டியது இருக்குது. அது நான் அங்கே போயிட்டு வந்து சொல்லுங்க கேட்டிங்களா? இங்கே வந்துச்சா அந்தாச்சா? ஸோ இங்கே ஒரு சூப்பரான ஒரு ஆல்டி கடை இருக்குது. இங்கே தான் செஞ்சுரி பார்க்கு வாட்ஃபர்டு. அது பக்கத்தில் ஒரு டிகே மேக்ஸ் இருக்குது, நல்ல ப்ராடக்ட் இருக்கும். ஹாபி கிராஃப்ட் பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை என்ன கூட்டம், ஆளுகளெல்லாம் வீட்டில் இருக்குது கிடையாது. இன்னைக்கு எனக்கு ஷாப்பிங்கில் மிகவும் பெரிதும் உதவுனது நம்ம வள்ளியூர் கட்டப்பை பாருங்கள். வள்ளியூரில் ஊரில் வாங்கிட்டு வந்தது அப்படியே கொண்டு வந்துடுற. புதிய பேருந்து நிலையம் அருகில் Valliyur Ashoka. Ashoka thank you so much. Okay,
என்ன அசோக் என்ன கடை இது?
என்ன கடைன்னு ஆடி தள்ளுபடி என்ன கடைன்னு தெரியலையே, என்னத்தையோ வாங்கியிருக்கோம் ஊருக்கு போன அப்புறம்.
ஆ
இது பிரிட்டிஷ் கடை. இதுவும் ஸ்ட்ராங்கு தான், பட் இருந்தாலும் இந்த ஸ்ட்ராங்குக்கு எதுவுமே வராது. எனக்கு இன்னைக்கு சூப்பராக எனக்கு உதவிச்சு. என்ன ஹெவின்னு சொல்லுங்க, ஆனால் சும்மா அசுற மாதிரி தூக்கிட்டு வரும். ஓகே போகலாமா? ஓகே வீட்டுக்கு வந்தாச்சு.
வீட்டுக்கு வந்தாச்சா?
வீட்டுக்கு வந்துட்டு அந்தால ஒரு கப்பு காப்பியை குடிச்சிக்கிட்டு அப்படியே இருந்தாலும் கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு.
நீங்கள் அக்கா உடம்பு சரி, உடம்பு குண்டு உடம்பு குண்டுன்னு சொல்கிறீங்க.
கேட்டிங்களா?
காலையிலேருந்து என்ன சாப்பிடல, மணி 3 மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. இப்படி தான் அவங்க இருக்குது. அதனால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சாப்பிட்டாலே குண்டான அப்படி ஆயிடுது.
ஆமாம், அது கொண்டு வந்து சாப்பிடுவதில் இல்லை, நேரம் தவறி சாப்பிட்டாலும் அப்படி ஆகும்.
ஆ ஆ
கேட்டிங்களா? இப்போ வந்து நல்ல சூப்பரான பிரிட்டிஷ் இதில் வந்து என்னது உருளைக்கிழங்கு, பிரிட்டிஷ் உருளைக்கிழங்குல வந்து இன்றைக்கி வந்து mashed potato முதல்ல செய்யணும்.
குக்கிங். ஆ
அப்படியே மேஷ் பண்ணணும். ஓகே, அதுக்கு பிறகு வந்து இந்த இறைச்சியை செய்யணும். அதுக்கப்புறம் ரெண்டையும் கலக்கணும். அதுக்கப்புறம் இந்த இதில் வைக்கணும். எதில் கலக்காமல் கலக்கணும்.
ஓ
அது எப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம்
ஏற்கனவே இந்த ரெசிபி போட்டேன்னா என்னன்னு தெரியல, போட்டாலும் பரவாயில்ல பார்த்துக்கிடுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பு
ஆ
சீப்பு பதார்த்தம், பிள்ளைகளுக்கு பிடிக்கும். அவன் டக்குன்னு ஒரு சாயங்காலம் வந்ததும் டக்குன்னு பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
bestmarriagematch.com இணையதள திருமண சேவையின் அன்பான வணக்கங்கள். ஸோ நம்முடைய bestmarriagematch.comங்கிற அந்த வெப்சைட்லேருந்து நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த சந்தோஷத்தோட இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு வரனோட வந்திருக்கிறோம். நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற வரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு ஆண். இவங்களுக்கு வயசு 26 ஆகுது. இவங்க வந்து கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க. ஐடி டிப்ளமா முடிச்சுட்டு யூகேல ஒரு பாப்புலரான சூப்பர் மார்க்கெட்டில் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து தமிழகத்திலிருந்து யூகேக்கு வந்து யூகேல செட்டில் ஆன ஒரு ஃபேமிலி பிஸ்னஸும் இருக்குது. ஸோ இவங்களை பற்றியான முழு விவரங்களை அறிஞ்சிக்கணும், இல்லை இவங்களை நீங்கள் டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் bestmarriagematch.comங்கிற அந்த வெப்சைட்டில் போய் ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் registration number BMM202503139004 அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் சர்ச் பண்ணிங்கன்னா இவங்களுடைய முழு விவரங்களும் உங்களுக்கு தெரிஞ்சு போகும்.
உலக தமிழர்களின் திருமண உறவு பாலம் bestmarriagematch.com online matrimonial service. இன்றே இலவசமாக பதிவிட உள்நாடு மற்றும் வெளிநாட்டில் உங்களோடு சங்கமிக்க காத்திருக்கும் பொருத்தமான வாழ்க்கை துணையை கைப்பிடிப்பீர்.
நீங்கள் இவங்களை டைரெக்டாகவே நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இவங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் நல்ல மணமகள் வந்துட்டே நம்முடைய வாழ்த்துக்கள்.
நான் செஞ்சு கொடுக்கும்போது நான் டக்குன்னு பண்ணுவேனே.
ஆ அப்படியா?
அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது.
அப்படியா?
ம்.
இந்தா.
அப்படி இல்லை, இது எப்படி பண்ணுவாங்களா?
ஆ ஆ ம் ம்
இது சிம்பிள், இப்படி இருக்குல்ல, இது பிடிச்சிக்கிட்டு அவ்வளோதான். நீ போட்டு இப்படி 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 பண்ணுறதுக்கு
ஆ ஓகே.
புரியுதா?
சரி, அப்படியே ஒரு 6 7 எண்ணத்தை டக்கு டக்குன்னு வெட்டுங்க பார்ப்போம்.
அது சமையல்லையும் சில விஷயங்கள் ஆண்கள் தான் நல்லா ஸ்பீடாக இருப்பாங்க தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ எங்கள் வீட்டிலே எடுத்துக்கங்களேன், என்னை போல் உப்புமா செய்ய தெரியாது, சேமியா பண்ண தெரியாது, அப்புறம் என்னது தோசை, இட்லி மாவு அரைக்கிறதுல நான் தான் ஸ்பெஷலிஸ்ட்டு.
ஆ சரி, ஓகே ஓகே.
அப்படித்தானே? பாருங்க, ஒரு அப்ரிஷியேஷன் இருக்கான்னு பாருங்க.
Ah super, thank you.
ah Ah okay.
கழுவிட்டு ஒன்று போல் வெட்டணும். வெட்டி அதை வந்து வேக போட்டுறணும். ஓகே, முதல்ல இதை வேக போடக்கூடிய வழியை பார்ப்போம். ரொம்பயும் பிடிச்சி பிடிச்சா வெட்டக்கூடாது. உங்களுக்கு அந்த ஸ்மாஷ் பண்ணும்போது சரியாக வராது. வெள்ளை வெங்காயம் எடுத்தீங்களா?
ஆ
ம், அடுத்து வெள்ளை வெங்காயம் தான். எண்ணெய் இது அவ்வளவுதான். என்ன ஈஸின்னு பாருங்கள். இந்த இங்கிலீஷ் பொம்பளையெல்லாம் பளபளன்னு இருக்கிறது காரணம் இதுதான். Easy peasy lemon squeezy.
நான் அடிக்கடி இது செஞ்சு கொடுப்பேன் பசங்களுக்கு.
நல்லா சாப்பிடுவாங்க. Okay, let it boil. இதுக்கு வந்து இன்றைக்கி நாங்கள் எடுத்திருக்க இறைச்சி வந்து இந்த மின்ஸ் மீட்டு. இது வந்து மின்ஸ் மீட் வந்து நான் இன்றைக்கி பீஃப் எடுத்திருக்கிறேன். அதனால இது வந்து ஷெப்பர்ட்ஸ் பைன்னு சொல்ல முடியாது, காட்டேஜ் பைன்னு சொல்லிக்கலாம். இன்றைக்கி ஷெப்பர்ட்ஸ் பை வேணால் லேம்ப் மின்ஸ் மீட்டு கிடைக்கும். சரிங்களா? லேம்பு என்ன விலை, அது 5.5 பவுண்டு, இது வெறும் 2.5 பவுண்டு தான்.
ஆ அப்படியா?
ஆமாம் ஆமாம், புறவு
அவ்வளோ சீப்பா? ஆ
வெள்ளை வெங்காயம்.
ஓகே. ஆண்டவரே ஏசப்பா, கண்ணில் ஒரே தண்ணி கேட்டீங்களா? என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன் அப்பா பிரிட்டிஷ்காரன் வெங்காயம் இப்படியா வச்சிருப்பான் மனுஷனுக்கு. என் மேக்கப் எல்லாம் போயிருமே.
ஓ!
ஐயோ வெள்ளையாக உண்மையான கலர் தெரிஞ்சு போகும். என்ன செய்துக்கு மேக்கப்லாம் போயிட்டுனா.
கண்ணீர் வரும்னு சொல்லியிருந்தேன்னா நான் வெட்டியிருப்பேனே. ச்சே! ஆ?
இவர் அதுக்கு மேலே டயலாக்கு
ஓ! சொல்லணும் நீ. எந்த விஷயமே வீட்ல வீட்டுக்காரங்ககிட்டயோ, அம்மாகிட்டயோ, அப்பாகிட்டயோ, உறவினர்கிட்டயோ சொல்லணும்.
சொல்லணும்னா
ம்.
மனசில் சங்கடம் இருந்தால் ஆளுகள்கிட்ட சொல்லணும். அப்புறம் ஆளுகள்கிட்ட சொன்னால் ஆளுகள் வந்து சிரிக்கும்.
ஆ. ஆ.
அதனால தான் ஆளுக சொல்லாதது.
ஆ அது வந்து ரொம்ப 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 பாரு ஒரு ஒரு
கையை கொட்டி சிரிக்கும் ஆளு. ஐயா பாத்தியா அவளுக்கு வந்திருக்க கஷ்டத்தை, இப்படிதான் அவளுக்கு.
அது இப்ப அவங்க ஊரே சிரிக்கிறதுக்கு முன்னாடி உடன் பிறந்தவர்ட்ட சொல்லி.
உடன் பிறந்தவங்க அதுக்கு மேலே சிரிப்பாங்க.
<laughs> ம்.
ஊரு கூட சிரிக்காது. இந்த உடம்புறத்த உடப்பரப்புகள் இருக்கே, அது அதுக்கு மேலே.
உடன் பிறந்தவங்க நான் சொல்றது வந்து, உங்க மேல அக்கறை உள்ளவங்க. அது யாரா இருந்தாலும் சரி சொல்லி.
இவர் தப்பிச்சுட காட்டி சொல்லுவார் பாருங்க. அவங்க வீட்டில் 6-7 பேர் உடம்புறப்பு, அதனால தப்பிச்சுட காட்டி அவர் சொல்லுவார் பாருங்க.
ஆ.
எப்பா ஒரு டிஷ்யூ எடுங்கப்பா,
ஆ.
this is too much. ஐயோ இதெல்லாம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
மேக்கப்பா? ஓ!
I have a feeling.
அப்படியா?
Yeah yeah see
போன தடவ மேக்கப் அக்கா மேக்கப் அதிகம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்துச்சு. இந்த தடவ மேக்கப்பே இல்ல அக்கான்ட்டு கம்ப்ளைண்ட் வரப்போகுது.
மேக்கப்பே இல்லை கம்ப்ளைண்ட் வரப்படா.
போய் டச் பண்ணிட்டு வந்துரு.
அது கம்ப்ளைண்ட்லாம் அது இருக்கட்டு.
ஆ.
அதில் ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. நான் முதல்ல காரில் வச்சு சொன்னேன்ல கமெண்ட் வந்துச்சுதுன்னு.
ஆ.
கமெண்ட் எப்படின்னா, என் ஃபோனை கொடுங்க, நான் அதை கமெண்ட்டை பார்த்து படிங்க. அவருக்கு கமெண்ட்டை அழிச்சிட்டு போயிடுவார். இருந்தாலும் கமெண்ட் வந்து தம்பி நல்லா தான் கமெண்ட் பண்ணியிருந்தாப்புல.
தம்பி ஒரு பாசமா ஜாலியா தான் பண்ணுனாரு.
ஜாலியாக நானே லைக் அடித்து நானுமே அதுக்கு வந்து சிரிப்பு தான் போட்டேன். ஏன்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஸ்ரீராம் ரவி அக்கா, உங்கள் மாமியார் 2 பாக்ஸு பான்ஸ் பவுடர் சேர்த்து அனுப்பிட்டாங்களா இவ்வளோ மேக்கப். உண்மையில வந்து ஆமாம், அந்த வீடியோவில் என் மூஞ்சியை பார்த்தா அவ்வளோ மீன் அனுப்புன மாதிரி இல்லை, மேக்கப் அனுப்புன மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு தான் அப்படி பண்ணியிருந்தாப்புல. அதனால நானும் அது ஒரு லைக் அடிச்சுக்கிட்டு அதுக்கு வந்து ஒரு சிரிக்கிற மாதிரி ஒரு இமோஜி போட்டு விட்டேன். நிறைய பேர் வந்து அதில் வந்து சிரிக்கிற மாதிரி போட்டு விட்டாங்க. எல்லாம் சரிதான். அதோட அந்த தம்பி நிப்பாட்டியிருக்கலாம். ஸ்ரீராம் ரவி அக்கா நான் சும்மா சொன்னேங்க, கோபப்படாங்க, சாரி. நான் எதுவுமே அதான் ஆக்சுவலி நான் அதை ரொம்ப என்ஜாய் பண்ண அவர் போட்டிருந்ததை. என்ன கோபப்படாங்க அக்கா சாரின்னு அவர் அனுப்புறாரு. அதனால் அப்படின்னு அந்த கமெண்ட் வந்து திரும்ப போய் ஏன் இப்படி இப்படி அனுப்புகாருன்னு சொல்லிட்டு, ஏன் இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு திரும்ப நான் அவருடைய கமெண்ட்டை வாசிக்கேன். தம்பி கொண்டையில் இருந்த மண்டையில் இருந்த கொண்டையை மறந்துட்டாப்புல. பான்ஸ் பவுடருடைய ஸ்பெல்லிங் சூப்பராக எழுதியிருந்தாப்புல, PONCE.
ம்.
Okay, அவர் எழுதியிருந்தது ஆக்சுவலி பான்ஸுக்கு எல்லாருக்கும் பெஸ்ட் ஸ்பெல்லிங் தெரிஞ்சுதான் PONDS.
ஆ.
ஓ, இப்படி ஒரு ஸ்பெல்லிங் தம்பி புதுசாக கண்டுபிடிச்சி எழுதியிருக்காப்புல. 1846வது வருஷத்துலேருந்தே பாண்ட்ஸ் கம்பெனி, அதுவும் நம்ம ஊரில் அதுதான் வந்து எல்லாருக்கும் ஒரு இது கொடுத்த கம்பெனி போட்டுட்டு கிடக்கு. ஆனாலும் அதை வந்து ஸ்பெல்லிங்கை விட்டுட்டாப்புல. ஆனால் அக்காவுடைய மேக்கப்பை வந்து அவருக்கு அந்த இது வந்திருக்கு.
இல்லை, அந்த ஓனர் பார்த்தாருன்னா கவலை கஷ்டப்படுவார்.
பரவாயில்ல பரவாயில்ல. அதுதான் நான் நினச்சேன், நீ தம்பி என்கிட்ட வந்து கோவப்படுகிறது, நான் கோவப்படுறது கோவப்படாததுலாம் ஒரு விதத்தில் இருக்கட்டும், நம்ம கோவப்படல. ஆனால் பாண்ட்ஸுக்கு அந்த ஸ்பெல்லிங் எழுதுன பற்றியா பாண்ட்ஸோட ஓனர் பார்த்துருந்தா என்ன நல்லா ஆயிருப்பார், அதோட சங்காரம் பண்ணியிருப்பார். ஓகே ஓகே, இந்த பாருங்க.
அடுத்து என்ன?
அதனால தம்பி நீங்கள் கோச்சிக்காங்க நான் சொன்னேன்னு இது
சும்மா ஒரு பொழுதுபோக்கு.
ஜாலிக்கு பொழுதுபோக்கு. நீங்கள் போட்ட கமெண்ட்டு சூப்பர். ஓகே, ஸ்ரீராமு ரவி.
உங்களுக்கு பணி தொடரட்டும்.
ஓ, இதுக்கும் ஒரு கமெண்ட்டை அடிச்சு விடுங்க கேட்டிங்களா?
மீண்டும் கமாண்டுகள் தொடர்ந்து அடிங்க. இந்த கேரட்டு பாக்கெட்டு ஒரு 50 பைசாவோ 60 பியோ 50 பியோ தான்.
ஆ ஆமாம்,
ம்.
வாங்கி ஒன்று ஒன்று ஒரு நாள் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கேரட்டு கேட்டிங்களா? கேரட்டெல்லாம் இவ்வளோ சின்னதாக வெட்டணும் பார்த்தீங்களா? இவ்வளோ சின்ன சின்னதாக வெட்டுங்க.
எங்கள் வீட்டில் ரோஜாக்கள் மலர ஆரம்பிச்சிருச்சு.
கொஞ்சம் தீயை கம்மி பண்ணுங்க. இதெல்லாம் வந்து பேட்சாக செய்து வச்சுட்டு நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆ ஆ
ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யக்கூடிய நாள் எடுத்து உருளைக்கிழங்கை மட்டும் வேக வச்சு இதை சூடு பண்ணி இப்படி பண்ணலாம். இப்போ இது இறச்சி விழுன்னு இருக்கனால 1.5 வெங்காயம் எடுத்துக்கிறேன்.
அது வெந்துருச்சு வெந்துருச்சு.
நல்லா வந்துருச்சு. இவ்வளோ வேகக்கூடாது ஆக்சுவலி.
ஆ. ஓ.
சூப்பராக இருக்குல்ல?
ஆ. கிச்சனே ஆவி பறக்க இருக்கு. ஆவி பறக்கும் கிச்சன்.
எப்படி கேட்டிங்கன்னா வெளியில் லைட்டாக ஒரு குளிர் வந்துருச்சு. இது இந்த நாடு இப்படி தான்.
ஆ, கிண்டி விடு. பாத்தியா, அதுலேருந்து எவ்வளோ என்ன வந்திருக்கு பாத்தியா?
அதான் எண்ணெய் இதில் விடக்கூடாது.
ம்
இப்போ எகா நம்ம ஊர் சமையல்னா இப்போ முதல்ல நம்ம வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம், இந்த பிறகு garlic, பூண்டு இதுகளெல்லாம் போட்டு நல்லா அதுகளை நல்லா வசக்கின பிறகு தான் இதுகளை போடுவோம். இந்த ஊர் சமையல், இந்த சமையலுக்கு வெங்காயம் போடவே கூடாது.
ம்
முதல்ல இறைச்சியை போட்டு முதல்ல வசக்கு வசக்குன்னு வசக்கிக்கிட்டு பிறகு வெங்காயத்தை போட்டு வசக்கு வசக்குன்னு அதுக்குள்ளே போட்டு வசக்கணும்.
ம் ம்.
பாருங்க, நான் காணிக்கிறதுக்கு உள்ள கூத்த பாருங்க என் மக்களை.
பச்சை மிளகா கண்ணுலே கண்டுறக்கூடாது.
பச்சை மிளகா காணல, பச்சை மிளகா போடுறதா இருந்தால் அடுக்க ரெண்டாக வெட்டி உள்ள உள்ள விதையெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த மேலே உள்ள பச்சையை மட்டும் போடணும் கேட்டிங்களா?
தேவையான அந்த விதையை கழுவிட்டு அந்த பச்சை மிளகாய் ஒரு கழுவு கழுவிட்டு கூட போடுங்க.
ஆமாம், அப்படிதான் பண்ணுவார் கோல்டன் ரம்சே.
ஆ.
வெங்காயம் இது தானே இந்த மாதிரி வரும்,
ஓ, கலர் சேஞ்ச் ஆகுது.
கலர் சேஞ்ச் ஆகும். ஈஸியான ஒரு பதார்த்தம் இது.
யூகேல இப்போ சில பேர் செய்யாமல் இருக்கலாம், இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆமாம், சிக்கனில் கிடைக்கும்.
அப்படித்தானே? வெஜிடேரியன் ஆப்ஷன் இருக்கான்னு தெரில.
வெஜிடேரியன் ஆப்ஷன் கூனோ என்ன ஆப்ஷன்?
ஆ,
எனது குயினோ வெஜிடேரியன் ஆப்ஷன் இருக்குது. இதுக்கு நான் போடக்கூடிய வெஜிடபிள்ஸை வந்து கேரட்டும் பீன்ஸும்.
இது சூடாக இருக்கும்போதே பண்ணிடணும்.
ஆமாம் ஆமாம், பாருங்கள், ஒரு இது போல் பட்டர் போட்டுக்கலாம் இதில். அதுக்கப்புறம் வந்து க்ரீமு லைட்டாக பெப்பர். நல்லா வேகணும், அப்போந்தான் வந்து இது நல்லா இதாகும். ரொம்பையும் வெந்துச்சுனாலும் உங்களுக்கு தண்ணியாக போயிடும். இது வந்து க்ரீம்.
க்ரீம் இல்லைன்னு சொன்னால் பால் ஊற்றிக்கலாம்.
ஆமாம், பாருங்கள், ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சுது.
ஆ,
இப்போ இதில் நிறைய இந்த ஆயில் வரும். இதில் கொஞ்சத்தை நம்ம எடுத்துடலாம். இதெல்லாம் ஒரு ஹெல்த்தியாக நீங்கள் பண்ணணுன்னா இந்த மாதிரி வரக்கூடிய அந்த இதுகளை வந்து லைட்டாக எடுத்துக்கணும். ஓகே, ரொம்ப எடுக்காண்டா, இல்லைன்னா டேஸ்ட்டு போயிடும். இனி வந்து நீங்கள் இதில் இந்த வெங்காயம் வெட்டி வச்சுருந்தோம்ல, அதை முதல்ல போடணும்.
இதுதான் முக்கியமான குறிப்பு.
இது நல்லா ப்ரௌன் ஆன பிறகு தான் இந்த வெங்காயத்தை போடணும். வெங்காயம் போட்டு நல்ல வந்த பிறகு, ஒரு பாதி வெந்த பிறகு தான் அடுத்த வெஜிடபிள்ஸை போடணும். பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்கள் மேஷு.
ஆ
இனி பார்த்தீங்கன்னா இதில் garlic இந்த இது கொஞ்சம் ஆகட்டும், அப்புறம் அந்த பட்டாணியை போட்டு விடலாம். அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் டொமேட்டோ பேஸ்ட்டு ஊற்றணும். இது வேகட்டும், கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு வேகட்டும். இந்த பாருங்கள்,
ஆ,
இங்கே வாங்கணும்ல பீஃப் க்யூப்ஸ்ன்னு வாங்கியிருக்குது. அந்த க்யூப்ஸை வந்து இப்போ இதில் ஒரு நாலெண்ணம் போடலாம். போட்டு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நல்ல சுடு தண்ணியை ஊற்றி அப்படியே கொஞ்ச நேரம் வச்சிட்டோம்னா அது நல்ல சூப் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் அதை தூக்கி அதில் ஊற்றிடலாம். கேட்டிங்களா? ஓகே, இது கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படி ஊற்றினா. நல்லா வெந்நி தண்ணியை தான் ஊற்றணும். இதை பார்த்து நீங்கள் செய்யணும்னா சொல்கிறேன், இது நாலு க்யூப்ஸுக்கு ஒரு 300 ml water ஊற்றிருக்கேன். நல்ல உப்பு, அதனால் அதில் உப்பு போட்டுறாதீங்க என்ன. ஓகே, உப்பு கச்சி கிடக்குது. ஸோ கரெக்டாக இருக்கும் இது அதில் விடும்போது.
ஆமாம், தாராளமாக நீங்கள் வெஜிடபிள்ஸ் போட்டுக்கலாம், செம்மையாக இருக்கும். இனி இது கூட டொமாட்டோ பியூரி இப்படி கிடைக்கும் கடையில், இதை வாங்கிக்காங்க. இது இல்லைன்னா நல்ல ஒரு தக்காளி எடுத்து நல்லா ஒரு அடி அடித்து போடுங்க மிக்சியில். இது ஒரு ஸ்பூன் போல். ஓகே.
இப்போ ஊர்லேருந்து எத்தனை பேர் ஹாலிடேக்கு வருவீங்க? இங்கே உள்ள ஹோட்டல்களில் ரெஸ்டாரண்ட்டுகளில் போய் இந்த Shepherd's Pie, அப்புறம் என்ன லசானியா,
லசானியா, அதுக்கப்புறம் வந்து அந்த சண்டே ரோஸ்ட்டு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, இதெல்லாம் போய் வாங்கி சாப்பிடுங்க மக்களே.
ஆ ம்
இதுக்கு தானே ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் வருகிறது.
செமையாக இருக்கும்.
இங்கேயும் வந்துட்டு எனக்கு பிரியாணியை தாங்க, எனக்கு பிரியாணியை தாங்க, எனக்கு பிரியாணியை தாங்கண்ணே என்னதாக்கும்.
இட்லி தாங்க தோசை தாங்கன்னு தேடி ஓடாதீங்க.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நான் உங்களுக்கு இந்த ஸ்பூனில் எடுத்து காணிக்கிறேன்
ஆ வாவ்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். So it's a very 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 healthy meal. Okay, இனி இதில் பார்த்தீங்கன்னா ஆல் பர்பஸ் ஃப்ளார் இல்லைனா வந்து இந்த மைதா மாவு லைட்டாக இப்படி போட்டுக்கணும். அப்போ தான் அது குழு குழுன்னு வரும், இல்லைன்னா ஒரு மாதிரி தண்ணி மாதிரி போயிடும். ஒரு ஸ்பூனு அரை அரை ஸ்பூனாக போட்டு அவ்வளோதான். அப்படி கிண்டி விட்டுக்கணும். நல்லா மணம், ரோஸ்மேரி நல்லா மணக்குது.
ஓ, அது ரோஸ்மேரி மணமா அது? ம்
ஒரு நிமிஷத்துக்கு வேகட்டு, ரோஸ்ட் ஆகட்டு. நான் எதுவுமே இப்போ இது எதுலேயுமே வந்து சால்ட்டு போடல. ஸோ அடங்கிருச்சு.
அடங்கிருச்சு பாரு.
இனி இது கொஞ்சம் அப்படியே இருந்து வேகட்டு. ஒரு ஒரு 5-10 மினிட்ஸ் இருந்து வேகட்டும், ஒரு மீடியம் இதில். ஓகே, பார்க்க பெரிய ப்ராசஸ் மாதிரி இருக்கும். நம்ம சும்மா இந்த வீடியோலாம் எடுக்காமல் சும்மா பண்ணால் டக்கு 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 டக்குன்னு எல்லாத்தையும் போட்டு வச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, இனி கொஞ்சமாக நம்ம பிளாக் பெப்பர், நல்ல மிளகு இல்லாத பதார்த்தமே கிடையாது. ஆஃப் பண்ணிடுங்க. நீ
ஆ, வெயில் ஜோரம் அடிக்குது பாரு இப்போ.
ஜோர் அடிக்குதில்ல. இப்போ வந்து அசம்பிளிங் டைம். டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ம் அடுத்து கோட்டை போட்டு விடு.
ஓகே, இதெல்லாம் மெதுவாக பண்ண வேண்டியது. முதல்ல ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த ஃபாயிலு, அதுக்கு அடுத்த ஒரு 5-10 நிமிஷத்துக்கு ஃபாயில் இல்லாமல். ஓகே, தேவிகோ. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆயிடுச்சுது. இப்போ வந்து ஒரு அடுத்த 5 நிமிஷத்துக்கு வந்து நம்ம இந்த ஃபாயிலை வந்து எடுத்து விட்டுறலாம். ஓகே.
அப்போ அப்படியே மேலே ஒரு கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கும்.
ஆமாம், மேலே ஒரு கிறிஸ்பி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளே காணிங்க தள்ளி.
ம்
எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கா? இப்போ ஓவனில் வந்து நம்ம வச்சது வந்து 200 டிகிரி செல்சியஸில் வச்சுருக்குறோம். ஓகே, அதுக்கடையில் இங்கே வந்து கொஞ்சம் ப்ராக்கலி, இந்த ஊரில் கிடைக்கக்கூடியது, அதனால் ப்ராக்கலியை போட்டு வேக வச்சுருக்கேன்.
ஓ
இனி வந்து இதுக்கு ஒரு குழம்பு செய்யணும் கேட்டிங்களா? குழம்பு எப்படின்னா சாஸு, அது வந்து இந்த மாதிரி ஒரு கிரானியூல்ஸ் இப்படி கிடைக்கும்.
சாஸ்.
ஓகே, இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஓகே, அது நல்லா குள்ளு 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 குள்ளுன்னு ஆகுங்க. இருங்க மக்களே, உள்ளே பாருங்கள் எப்படி கொதிச்சு வருகுன்னு பார்த்தீங்களா? குழம்பு கொதிக்க மாதிரி உங்களுக்கு கொதிக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு இது சூப்பராக வருது. இன்னும் ஒரு 1 மினிட் தான் இருக்குது. இது வச்சு ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம எடுத்துடலாம். ஓகே, ரொம்ப நேரம் வைக்கணும் வேண்டாம். அப்பா, ஆஹா, எல்லாம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ எங்கே வச்சு இதை பிளேட் பண்ணுறதுன்னு தெரியல. இதில் வச்சே பிளேட் பண்ணிடுவோமா?
ம்.
ஆ,
இல்லை, ஒரு ரூம் புக் பண்ணி ஹோட்டலில் 5 ஸ்டார் ரூமில்.
இப்போ தான் பேசிட்டு இருந்தேன். டார்ச்செஸ்டர் ஹோட்டல், டார்ச்செஸ்டரில் 2000 2 லட்சம் ரூபாயாம் ஒரு நைட்டுக்கு. சரி, அங்கே போய் தங்கலாம்.
ம். ஓ ஓ, பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது.
எக்ஸ்கியூஸ் மீ. ஆ, பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் அது.
ஆ, அடுத்து என்ன?
சரி, இதை எடுக்கணும், இதை எடுக்கணும். சூப்பராக கலரும் ரொம்ப அழகாக வந்திருக்குது. இது என்னால் தூக்கோ ஆண்டவரே ஏசப்பா. இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க. வா, டண்டாடாய், எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு டின்னர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து இங்கே உள்ள விவசாயிகளுடைய ஞாயிற்றுக்கிழமை உணவு. விவசாயிகள் இங்கே பண்ணக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை உணவு கேட்டிங்களா? ஸோ அதுதான் நான் வந்து இது பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம வந்து பிளேட் பண்ணிடலாம். ஏன் மக்களே, ஆண்டவரே ஏசப்பா, இதுதான் ஒரு ஆளுடைய போர்ஷன். 2 ஸ்பூன் வச்சுக்கலாம். அப்படி நீங்கள் பிரிட்டிஷ் உணவில் நல்லா விளம்புறதுக்கே நீங்கள் 2 ஸ்பூன் வச்சுக்கலாம் அப்படி. ஓகே, எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த சாஸ் வேணா சாஸ் அப்படி. ஓகே, ரொம்ப நல்லாயிருக்கும் இது, அருமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இதை சாப்பிட்ணும் அங்கே பாருங்க. ஒன்றுலே இப்படி எடுத்து இப்படி சாப்பிட்லாம். ம் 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 சூப்பராக இருக்கும்.
ம்.
இல்லைன்னா இந்த முழு கத்தியை இந்த கையில், இடது கையில் பிடிக்கணும். இந்த கத்தியை வந்து இந்த கையில் பிடிக்கணும். ஓகே, வலது கையில் பிடிக்கணும். பிடிச்சிட்டு பாருங்க, இதை வந்து இதுக்கு மேலே வைக்கணும். கொஞ்சம் இறச்சியும் இதுக்கு மேலே வைக்கணும். வச்சுட்டு ம் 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 அடிப்படி. இப்போ நாங்கள் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட போகிறோம் சரிங்களா? இந்த எப்படி டேபிளில் நடுவில் வச்சுட்டு உங்களுக்கு உட்காந்து சாப்பிட்டா ஐயோ அந்த மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே உள்ளவங்களாம் செஞ்சு பாருங்க, ஊரில் உள்ளவங்களும் செஞ்சு பாருங்க, உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் சாரி உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் செஞ்சு பாருங்க. இன்றைக்கி மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறபடி நான் நடக்கேன் கேட்டிங்களா? ஓகே, இந்த மேக்கப்லாம் நல்லா இருக்கான்னு பாருங்கள். இன்றைக்கி நார்ஸ் ப்ராடக்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. என்ன மாதிரி கலர் உள்ள ஆட்கள்லாம் நார்ஸ் ப்ராடக்ட் வாங்கலாம். இது வந்து இதெல்லாம் கிடையாது கேட்டிங்களா? ஓகே, இந்த வீடியோ எங்கே முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Until then bye. இந்த வீடியோ வந்து முடிஞ்சவரை எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.